Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பரீட்சைகளுக்கான நேர அட்டவணை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்ட தகவல். ஜனாதிபதி தேர்தல் திகதி நாளை அறிவிப்பு. அரசு அதிகாரிகளின் சம்பள பிரச்சினை அமைச்சர் வெளியிட்ட தகவல். காரில் கஞ்சாவை வைக்க முயற்சித்த போலீசார் வீடியோ எடுத்து வைரலாக்கிய இளைஞர்கள். 3 வாரங்களில் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை. தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் சிக்கல். குளிக்க சென்ற மூதாட்டி ரயிலுடன் மோதி உயிரிழப்பு. தகாத உறவால் இராணுவ வீரரின் மனைவி மீது தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். பரீட்சைகளுக்கான நேர அட்டவணையை புதுப்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். பிட்டிப்பனையில் உள்ள களஞ்சிய சாலையில் பாடசாலை பாடப்புத்தகங்களை விநியோகிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய இந்த வருடத்துக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையை அடுத்த ஆண்டின் முதல் 2 மாதங்களில் நடத்த திட்டமிட்டுள்ளோம். அத்துடன் ஏற்கனவே திட்டமிட்டபடி நிறைவடைந்துள்ள கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வெளியானால் அது சாத்தியமாகும் எனவும் தெரிவித்துள்ளார். அதேவேளை உயர்தரம் மற்றும் ஏனைய பரீட்சைகளை அதற்கு முன்னர் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் கல்வியமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் தேதி நாளை வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே சமயம் ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு திகதி மற்றும் ஏனைய தீர்மானங்கள் குறித்து தனிப்பட்ட தரப்பினர் குறிப்பிடும் கருத்துக்கும் ஆணைக்குழுவுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு அதிகாரிகளின் சம்பள முரண்பாட்டை 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதத்துக்குள் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் இது தொடர்பாக ஆராய ஜனாதிபதியினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. எனினும் அந்த குழுவினர் தாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் நிகழ்ச்சி நிரலை செயல்படுத்த இந்த வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டங்களை செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார்.
எவ்வாறாயினும் இந்த சம்பள முரண்பாட்டை 2025ஆம் ஆண்டின் ஜனவரிக்குள் தீர்ப்பதற்கு ஒரு குழுவை அமைத்து 3 மாதங்களுக்குள் அறிக்கை வழங்குமாறு கூறியுள்ளதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களை பாதுகாக்கும் போலீசாரே குற்றம் செய்வதாக கூறி இளைஞர்கள் குழு ஒன்று குற்றம் சாட்டியுள்ள காணொளி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், போக்குவரத்து பணியில் இருந்த அதிகாரிகள் பயணித்த காரில் கஞ்சாவை வைக்க முயற்சித்ததாக இளைஞர்கள் குழு ஒன்று குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பில் தற்போது விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் நேற்று காலை வீதி கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று காரொன்றை சோதனையிட்ட போது இச்சம்பவம் இடம்பெற்றதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார். சுமார் 5 பேர் கொண்ட குழுவுடன் கிரான்பாஸில் இருந்து வருகை தந்த காரை போலீஸ் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். குறித்த சோதனையின் போது கார் இருக்கையில் கஞ்சா விதைகள் போன்ற பல பொருட்கள் இருப்பதை அவதானித்ததாக தெரிவித்துள்ளனர். எனினும் வாகனத்தில் இருந்த பணத்தை கண்டறிந்த போலீசார் பணம் பறிப்பதற்காக அதிகாரிகள் காருக்குள் கஞ்சாவை வைக்க முயன்றதாக இளைஞர்கள் குழு குற்றம் சுமத்தியுள்ளனர். எனினும் நிகால் தல்துவ குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். காரில் இருந்தவர்களை கட்டுக்கடங்காமல் நடந்து கொள்ள அனுமதித்ததில் சம்பவ இடத்தில் இருந்த அதிகாரிகள் தவறு செய்ததாக கூறியுள்ளார். சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே மூத்த அதிகாரி ஒருவர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து குறித்த இளைஞர்களுடன் உரையாடி பிரச்சினையை சுமூகமாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 3 வாரங்களில் 1,20,000க்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இக்காலப்பகுதியில் மாத்திரம் இலங்கைக்கு 1,27,925 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் இந்தியர்கள் எனவும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இந்தியாவிலிருந்து 30,442 பேர் வருகை தந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் பொலிஸ் மா அதிபராக செயற்படுவதற்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதில் தேர்தல் ஆணைக்குழு சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் திணைக்களம் தேர்தல்களை நடத்துவதற்கு அவசியமான ஒரு முக்கிய அரசாங்க அமைப்பாகும். குறிப்பாக ஆணைக்குழு தமது உத்தரவுகளை நிறைவேற்றுமாறு போலீஸ் திணைக்களத்துக்கே பணிப்புரையை வழங்க முடியும். எனவே நாளைய தினம் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட பின்னர் நிரந்தரமாக செயற்படக்கூடிய போலீஸ் மா அதிபர் தேவை என்று ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
அதேவேளை உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஆராய்ந்து அரசாங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கையை தீர்மானிக்கும் விசேட நாடாளுமன்ற தெரிவுக்குழுவிற்கு அந்த ஆராய்வை அனுப்பி வைப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அமைச்சரவை கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆய்வு சட்டமா அதிபரிடம் பரிந்துரைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிக்க சென்ற மூதாட்டி ரயிலுடன் மோதி உயிரிழந்துள்ளதாக மீரிகம போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று காலை கம்பகா மீரிகம விஜய ரஜதகன ரயில் மார்க்கத்தில் ரயிலுடன் மோதி மூதாட்டி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் மீரிகம விஜய ரஜதகன பகுதியில் வசிக்கும் 81 வயதுடைய மூதாட்டி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் குளிப்பதற்காக மீரிகம விஜய ரஜதகன ரயில் மார்க்கத்துக்கு அருகிலுள்ள கிணற்றுக்குள் சென்று மீண்டும் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது ரயிலுடன் மோதி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ராணுவ வீரரின் மனைவியை தாக்கியதாக கூறப்படும் ராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவத்தகம போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் தெகியத்த கண்டிய ராணுவ முகாமில் கடமையாற்றும் 37 வயதுடைய ராணுவ வீரரே கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் தாக்குதலுக்குள்ளானவர் உயிரிழந்த முன்னாள் ராணுவ வீரர் ஒருவரின் மனைவி என போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலுக்குள்ளான முன்னாள் ராணுவ வீரரின் மனைவி கணவர் இறந்ததை அடுத்து சந்தேக நபருடன் தகாத உறவில் ஈடுபட்டு வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர் பணம் கோரி முன்னாள் ராணுவ வீரரின் மனைவியை தினமும் தாக்கி துன்புறுத்துவதாக போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மாவத்தகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.